புராணத்தில் நடந்த சம்பவமெல்லாம் நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் இப்போது கொடுமையான சம்பவம் நடந்துள்ளது. இதுகுறித்த விசாரணையை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் ராம்பூர் நகரை சேர்ந்தவர்கள் இந்த இளம் தம்பதியினர். இதில் கணவனோ சூதாட்டத்திற்கு அடிமையானவர். சூதாட்டத்துக்காக எதையும் வைத்து விளையாடக்கூடியவர். ஒரு கட்டத்தில் தன்னுடைய மனைவியை அடமானம் வைத்தும் சூதாடிய கொடூர நிகழ்வு நடைபெற்றுள்ளது. எனினும் சூதாட்டத்தில் தோல்வி அடைந்ததால் தன்னுடைய மனைவியை அவரின் நண்பர்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தவும் அந்த கணவர் அனுமதித்துள்ளார். இந்த கொடுமையை தடுத்து போராடிய மனைவியின் கைவிரலையும் உடைத்து கணவன் சித்திரவதை செய்துள்ளார். இறுதியில் அந்த பெண் போலீசுக்கு ஓடியிருக்கிறார். புகாரையும் தந்திருக்கிறார். அந்த புகார் மனுவில் உள்ளதாவது: எனக்கு இரண்டாயிரத்து பதிமூன்று திருமணம் நடந்தது. வரதட்சணைக்காக என்னுடைய மாமனாரும் என்னுடைய கணவரும் என்னை சித்திரவதை செய்து தாக்கினார்கள். என்னுடைய கணவர் மது மற்றும் சூதாட்டத்திற்கு அடிமையானவர். அவர் சூதாட்டத்தின் போது சுமார் ஏழு ஏக்கர் நிலத்தை வைத்து இழந்துவிட்டார். பிறகு என்னுடைய நகைகள் அனைத்தையும் சூதாட்டத்தில் வைத்து இழந்துவிட்டார். அவரது நண்பர்களுடன் சூதாட்டத்தின் போது என்னையும் பணயம் வைத்தார். அதில் தோல்வி அடைந்ததால் பாலியல் வன்கொடுமை செய்யவும் அனுமதியளித்துள்ளார். அவர் எனக்கு தண்ணீர் கூட கொடுக்காமல் அவரது நண்பர்கள் இருக்கும்போது தாக்கினார். இதனால் நான் என்னுடைய அம்மா வீட்டுக்கு சென்று விட்டேன். ஆனால் செப்டம்பர் நான்காம் தேதி என்னுடைய அம்மா வீட்டுக்கு நண்பர்களுடன் வந்த கணவர் என்னுடைய கையை உடைத்து வீட்டுக்கு இழுத்துச் செல்ல முயன்றனர். அப்போது என்னுடைய ஆடைகளை கிழித்து என்னை தாக்கினார். அவருடைய நண்பர்களும் என்னை தாக்கினார்கள். எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர்கள் திரண்டு வந்ததும் அவர்கள் ஓடிவிட்டார்கள். எனக்கு மூன்று குழந்தைகள் இருக்கிறார்கள். என்னுடைய கணவர் அவர்களுக்காக வைத்திருப்பதை சேமிக்க வேண்டுமென்று நான் விரும்புகிறேன். எனவே என்னுடைய கணவர் மற்றும் அவரது நண்பர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் எனக்கு செய்த கொடுமைகளை என்னால் இப்போது வெளியில் சொல்ல முடியாது. அதை நான் நீதிமன்றத்தில் வெளிப்படுத்துவேன் என்று அந்த புகாரில் குறிப்பிட்டுள்ளார். டோட் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதாக ராம்பூர் காவல் கண்காணிப்பாளர் வித்யாசாகர் மிஸ்ரா தெரிவித்துள்ளார்.